Praise Lord. யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை தர விரும்புகிறார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நியூசிலாந்து தேசத்திலிருந்து உங்களோட தொடர்பு கொள்ள கர்த்தர் பாராட்டின இரக்கத்துக்காய் தயவுக்காய் நன்றி செலுத்துகிறேன். தகுதியில்லாத அடியானையும் இந்த இடத்துல நிற்க வைத்திருக்கிற இரக்கத்துக்காய் நன்றி செலுத்துகிறேன். நம்மை தாழ்த்துவோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இன்றைய தியானத்திற்காக ஒரு வேத பகுதியை நான் திருப்ப விரும்புகிறேன். ரூத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். Ruth, book of Ruth chapter 2 verse 17. அப்படியே அவள் சாயங்காலம் மட்டும் வயலிலே கதிர் பொறுக்கினாள். பொறுக்கினதை அவள் தட்டி அடித்து தீர்ந்த பின்பு அது ஏறக்குறைய ஒரு மரக்கால் வார் கோதுமை கண்டது. ஆண்டவருக்கு தன்னை விட்டு கொடுத்து போன ரூத் எப்படி நடத்துகிறாரோ நீ நடத்தட்டும், எந்த சித்தத்தின்படி நடத்துகிறாரோ நீ நடத்தட்டும் என்று தன்னை முழுவதும் விட்டு கொடுத்த ரூத் பாருங்கள், ஒரு வயல்வெளிக்கு நடத்தினார். யாருடைய வயல்வெளி? போவாசுடைய வயல்வெளி. அது போவாசுடைய வயல்வெளி தன் உறவின் முறை என்று கூட அவளுக்கு தெரியாது. போனால் எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல தன் வேலையை செய்தாள். வேலை செய்யும்போது கூட முறுமுறுக்கலை. இப்படி இருந்தால் நான் வேலை செய்யணுமா? நான் எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள். நான் மோவாபில் இருந்திருந்தால் கூட நான் எப்படியோ இருந்திருப்பேன்ல. எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தால் நான் எப்படியோ இருந்திருப்பேன்ல. அங்கே எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்களே. இப்படிலாம் கண்டவன் நிலத்தில் உட்காந்து நான் வேலை செய்யணுமே அப்படிலாம் முறுமுறுக்கலை. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் எப்படி நடத்துகிறாரோ அதற்கு உங்களை விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நமக்கு இருக்கட்டும். நம்மை தாழ்த்தி விட்டு கொடுத்து போகிற மனப்பக்குவம் இருக்குமானால் ஆண்டவர் நிச்சயம் நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்மளை உயர்த்துவார். அதை விட்டுட்டு புலம்பக்கூடாது. அவர் புலம்பினாலா, எனக்கு ஏன் இந்த நிலைமை, எவன் நிலத்துலேயும் வந்து வேலை செய்யணுமே, எங்கள் அம்மா வீட்டில் போனால் எனக்கு சொந்த சாப்பாடு, சொந்த வீடு, சொந்தமான இடங்கள், சொந்த ஊர், என் சொந்தக்காரங்க எவ்வளோ பேர் இருக்காங்களே, நான் ஆஹா ஓஹோன்னு இருந்திருப்பேனே அப்படிலாம் அவர் புலம்பலை, பேசலை. உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தருடைய பிள்ளையே புலம்பாதீங்க. ஆண்டவர் கரத்துக்கு உங்களை விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகும்போது நடக்கிற காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் அதிசயமாய் நடத்துவார். சிந்தினதை பொறுக்கினார். பொறுக்கும்போது புலம்பலை. இப்படி என் தலையெழுத்தா அடுத்தவன் சிந்தினதெல்லாம் நான் பொறுக்கணும்னு என் தலையெழுத்தில் எழுதி வச்சிருக்கு சொல்லாதீங்க, புலம்பாதீங்க. சில நேரம் கடினமான பாதைக்குள்ளே போகும்போது புலம்பிக்கிட்டே இருப்போம். என் தலையெழுத்து இவங்ககிட்டலாம் ஏச்சு பேச்சு வாங்கிட்டு நான் வேலை செய்யணும், என் தலையெழுத்து இந்த வீட்டிலலாம் வாக்கப்பட்டு நான் அசிங்கப்படணும், என் தலையெழுத்து இவனுக்கு முன்னெல்லாம் கை கட்டி நிற்கணும், என் தலையெழுத்து. தயவுசெய்து அப்படி சொல்லாதீங்க அக்கா தங்கச்சி. யார் இதை சொல்லிட்டு இருக்கீங்க? கர்த்தர் உங்களோடு பேசிகிட்டு இருக்கிறார். பேசுகிறது ஒரு மனிதனால பரிசுத்த ஆவியானவர். ஆனால் பொறுத்து கொண்டு சகித்து பொறுத்து போனால் நடந்த காரியம் என்ன தெரியுமா? சிந்தினதை பொறுக்கினவள், சிந்தின நிலத்திலே பொறுக்கினவள், பொறுக்கின இடத்திலே கர்த்தர் சொந்தமாக்கி அந்த நிலத்துக்கு சொந்தக்காரியை மாற்றி அந்த நிலத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கிற போவாசை கைப்பிடிக்க வைத்தார். பார்த்தீங்களா? சகித்து பொறித்து போனால் கர்த்தர் உன்னை மேன்மையாய் நடத்துவார். சகித்து பொறுத்து போனால் கர்த்தர் உன்னை மகிமையை நடத்துவார். எந்த காரியத்தை சகித்து கொண்டு புலம்பிக் கொண்டு இதை பார்த்து கொண்டிருக்கிற அக்கா தங்கச்சி, சோர்ந்திராதே அண்ணா, உனக்கு ஒரு அற்புதம் காத்திருக்கிறது.
நிச்சயம் உன் கண்கள் அற்புதங்களை காணும்படி கர்த்தர் கிருபை செய்கிறார். பரலோகம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். தேங்க்யூல. வெளி தேசத்துக்கு முயற்சி எடுத்துக்கொண்டு வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற மகனே, என் ஆண்டவருடைய கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். வெக்கப்பட்ட இடத்துல தலையை உயர்த்துகிறார். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். கண் காணும் அதிசயத்தை காண்பாய். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்குது, பலவீனம் மாறுது, கட்டு உடைக்கப்படுகிறது. Take this prophetic word. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்குது. Thank you Lord. சகித்து பொறுத்து என்ன காரியத்தை குறித்து சகித்து பொறுத்து போறியோ அதே காரியத்தில் கர்த்தர் உங்களை மேன்மை நடத்துகிறது உங்கள் கண் காணும். Take this prophetic word. Receive it in Jesus name. கண்கள் அற்புதத்தை பார்க்கும், பார்க்கும், பார்க்கும். இன்னைக்கு நைட் முடிகிறதுக்குள்ள ஒரு அற்புதத்தை பார்ப்பீங்க. Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.